சனிக்கிழமை ஆட்டுச்சந்தை. சனிக்கிழமை ஆட்டு சந்தை காலையிலே தொடங்கிட்டு நாலு மணிக்கே சந்தை தொடங்கிட்டு. ஆனால் வாங்க, சந்தை நாலு மணிக்கே தொடங்கிட்டு தொடங்கி கூட்டம் நல்லா நிற்கு. கூட்டம் உள்ள போய் குட்டிகள் என்ன விலைக்கு விற்கி, எப்படி சொல்றாங்க, எவ்வளோ ஆடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி சந்தை இருக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் எட்டயாபுரம், பாரதியார் பிறந்த ஊரில் சந்தை இருக்கு. கரெக்டாக பேருந்து நிலையத்துக்கு உள்ளேயே சந்தை இருக்கு. அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா இது பஸ் ஸ்டாண்டு. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அப்படியே நீங்கள் பஸ் இறங்கி நடந்து வந்தீங்கன்னா சந்தை நேரடியாக இறங்கி வந்துடலாம். இது தூரம்னு பார்த்தீங்கன்னா இப்போ மதுரை அந்த சைடுக்கு தாண்டி இருந்து வாரீங்கன்னா மதுரை வந்து மதுரையிலேருந்து கோவில்பட்டி பஸ் ஏறினீங்கன்னா அந்த பஸ்ஸு கோயில்பட்டி வரும். கோயில்பட்டியிலிருந்து பதினாலு கிலோமீட்டரில் எட்டயாபுரம் வருது. கோயில்பட்டியிலிருந்து தூத்துக்குடி போகிற வழியில் வண்டியில் ஏறினீங்கன்னா எட்டயாபுரத்தில் இறக்கி விட்டுருவாங்க. இதுதான் சந்தை இருக்கிற லொக்கேஷன். சந்தை நடக்கிற டைம் வெள்ளிக்கிழமையே சந்தை வந்து தொடங்கிடுது. வெள்ளிக்கிழமை காலையில் ஒன்பது மணிக்கே சந்தை வந்து இப்போ தொடங்கிடுது. ஒன்பது மணிக்கு தொடங்கி சனிக்கிழமை காலையில் ஒன்பது பத்து மணி வரைக்கும் சந்தை நடக்கும். இப்போ வெள்ளிக்கிழமை வந்து செம்மறி ஆடுகள் வந்து அதிக அளவில் வரும். கறிக்கடைக்காரங்க எல்லாருமே வருவாங்க. வெளியூர்காரங்களும் நிறைய பேர் வந்து வாங்குறாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளாடுகளும் வரும். நல்லா இருக்கு.
பேட்டி எடுக்குது.
live. ஆனா என்ன விலைக்கு முடிஞ்சது? என்ன விலைக்கு முடிஞ்சது? முடிஞ்சது
பதினொன்று ஐநூறு.
முடிஞ்சது பதினோராயிரத்தி ஐநூறு.
ஐநூறு.
எந்த ஊருக்கு போகுது? சென்னையாடா இருக்க?
இது கலக்க போகுது, கலக்க
ஆ ரைட்ண்ணா, ஓகே. பதினோராயிரத்தி ஐநூறு சென்னையாடு.
சரியாடு தான்.
என்ன சென்னைண்ணா எத்தனை மாசம் சென்னை இருக்கும்? குட்டி போடுற பருவம் வந்துட்ட.
ஒரு நாலு அஞ்சு மாசம் தான் இருக்கும்.
ஆ ஆ வந்துருமே, இன்னும் ஒரு வாரத்தில் போட்டுருமே, போடுற மாதிரி. அப்படி இல்லையா?
ஒரு மாசம் ஆகணும்.
ஒரு மாசம் ஆகும். ரைட் சரிண்ணா, ஒரு மாசம் ஆகுமா?
ஆறு மாசம் ஆறு மாசம் குட்டி போடும்.
ஆ நூத்தி ஐம்பத்தி ஏழு நாள் ஒரு ஆடு குட்டி போடுறதுக்கு. ஆமா, நூத்தி ஐம்பத்தி.
சேனல் பேருமே
அண்ணா தமிழர் நிலம்ண்ணே
Tamilar nilam live.
live. அண்ணா என்ன விலைக்கு முடிஞ்சது? வேண்டாம். ஆ ரகுபதி அண்ணா வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம்ண்ணே ரகுபதி அண்ணா.
அகிலன் கலிஃபா கேப்டன் ஜாக்ஸ்பரோ வணக்கம், குட் மார்னிங். பாண்டிச்சேரி வணக்கம்ண்ணே. மணி வணக்கம். மேச்சேரி அண்ணா வணக்கம்ண்ணே. ரகுபதிண்ணே வணக்கம். பாம்பு கோவில் சந்தை போடுங்கள். நன்றிண்ணே, போட்டுறேண்ணே. ஒரு நாள் டைம் கிடைக்க மாட்டேங்கிறேன். ஆமாம், சந்தை வந்து எட்டையாபுரம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே இருக்குது சொல்லிட்டேன். வெள்ளிக்கிழமை வந்து செம்மறியாடு மட்டும் வராது, வெள்ளாடுகளும் வரும். ஆ ரைட். என்ன விலைக்கியா முடிஞ்சது அது? அந்த பதினேழு.
பதினேழு.
நல்ல பளிச்சு கலர்ல இருக்கு கிடா குட்டி, காயடிச்ச குட்டி. ஐயா உள்ளதுதான் குட்டி. ஆமா, வெள்ளிக்கிழமையும் செம்மறியாடும் வரும், வெள்ளாடும் வரும். என்ன வெள்ளாடு கொஞ்சம் குறைவா வரும், அவ்வளோதான். சரி, ஆ இருக்கட்டும், இது நம்மால் இருக்கட்டும். ஆ அதனால நீங்க ஆமா, ஏ இங்க வாங்க, ஏ வாங்க வாங்க, அவ்வளோதானே, ரெண்டு பேரையும் காட்டிடும். எந்த ஊர்ல இருந்து வரீங்க? கோயில்பட்டி, நம்ம சப்ஸ்கிரைபர்கள். ஆ ரைட். ஆமா, லைவ்ல நாலாவது நிமிஷத்துல உள்ள இருக்கீங்க. எப்படி இருக்கு? எவ்வளவு ஆடு வாங்க வந்தீங்க?
ஆடு ஒரு நாலு ஆடு வாங்க வந்தோண்ணே.
நாலு ஆடு வாங்கியாச்சா? அப்படி பார்த்துட்டு இருக்கீங்க.
பார்த்துட்டு இருக்கோம்.
எப்படி இருக்கு?
சந்தை கொஞ்சம் சூடாக தான் இருக்குது.
ஆ
வரத்து அதிகமாக இருக்குது, ஆட்களும் அதிகமாக இருக்குது.
இன்னும் விலை வச்சு முடிக்கணும். சரி, முடிச்சுட்டு சொல்லிட்டு போங்க.
ஆமாம், முடிக்கணும். ஆ சரி, thanks.
Mohammed Khalid பாம்பு கோயில் வரும்போது கால் பண்ணுங்க. கண்டிப்பாக கால் பண்ணுறேண்ணே. நான் live போடச்சுல நீங்கள் கண்டிப்பாக நம்ம சந்திக்கலாம். அஜித் ஏஎஸ் அண்ணே, சிக்ஸ் மந்த்து குட்டி கொடியாட்டு வியாபாரி ரேட்டு வந்து இன்னைக்கு வந்து ஏழாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அதுக்கு கீழே குறைச்சி வாங்குறது நம்ம திறமை. சொல்கிற விலை வந்து ஏழாயிரம் சொல்கிறாங்க ஆறு மாதம் குட்டி. சிலர் அதுக்கு கூடையும் வாங்கிட்டு போகிறாங்க, சிலர் அதுக்கு குறையும் வாங்கிட்டு போகிறாங்க. அது அவங்கவுங்க தனிப்பட்ட அந்த பேரம் பேசுகிற திறமையை பொறுத்து. எப்போவுமே நம்ம சொல்கிற மாதிரி தான், சந்தையில் பேரம் பேசுகிற திறமை இல்லைன்னா நம்ம ஏமாந்துருவோம். அதனால் நல்லா பேரம் பேசுங்க, ஒரு குட்டியோட மதிப்பை கணிச்சிக்கோங்க. நிறைய நண்பர்கள் வந்து இதில் நம்பர் வாங்கி கொடுங்க, வியாபாரி நம்பர் போடுங்க, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க. நம்ம போடுற நம்பர் வந்து சிலருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, சிலர் வந்து அந்த நம்பர்னால கொஞ்சம் ஏமாறுற சூழ்நிலை இருக்குது. ஏன்னா நான் எப்போ போட்ட நம்பர்னு தெரில, நீங்கள் வீடியோவில் சொன்ன நம்பர்னால நான் வாங்கிட்டேன், விலைவாசி கூட இருக்குது அப்படிங்கிறாங்க. அதனால நேர்லேயே நீங்கள் வந்து பேரம் பேசி அழகாக வாங்குங்க. என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? ஆறாயிரம் ஒரு குட்டி, ஆறாயிரம் செம்மறி குட்டி. ஏன் ஒன்னே ஒன்று வாங்குறீங்க? ஜோடி வாங்கிக்கலாம்.
ஏற்கனவே வீட்டில் பத்து நிக்கி
சரி, இன்னைக்கு வந்ததுக்கு ஒன்றா அப்போ?
வந்ததுக்காண்டி சும்மா அப்படி அந்த இதுக்கு வாங்கி காடி வாங்கியிருக்கு.
சரி,
அது சரி வந்தது சும்மா அப்படி வாங்கியாச்சு.
வண்டி சும்மா போகக்கூடாதுன்னு ஒரு குட்டியை வாங்கி போட்டு. ரைட் ரைட் சரிண்ணா.
ரேட்டு மட்டும் சொல்லுங்க.
சொல்லியாச்சு.
ஆறாயிரம் ரூபா போட்டுக்கோங்க.
இந்த காடி வாங்கிக்கல, காடி வாங்கி சும்மா வைப்பல இல்ல.
ஆ ரைட், நன்றி நன்றி மணிகண்டன். அஜித் ஏஎஸ் அண்ணா, ஏகே அண்ணா, thanks thanks thanks, நன்றி நன்றி நன்றி. சந்தை வாசல்ல நிற்கிறோம். இப்போ உள்ள போனீங்கன்னா உள்ள நம்ம நடக்கிறதுக்கு மட்டும்தான் பாதை இருக்கும். உள்ள குட்டிகளை காட்டுறதுக்கு எந்த அளவுக்கு பாதை இருக்காது. ஆனால் உள்ள போய் போயிடுவேன். அங்கிட்டு விலை கேட்க முடியுதோ என்னன்னு தெரியல. அண்ணா ஜோடி என்ன விலை?
ஜோடி பதினாலு.
ஜோடி பதினாலு. இப்பதான் ஒரு ஆள் கேட்டாங்க. வளர்ப்பு குட்டி இங்கிட்டு காட்டுங்க, முகத்தை காட்டுங்க. வளர்ப்பு குட்டி கெடா குட்டி ஜோடி பதினாலாயிரம் ரூபா.
ஆமாய்யா.
இங்கிட்டு ஜோடி பதினாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. சரி, வியாபாரி எப்படி சொன்னாங்க, நீங்க எப்படி?
இது ஜோடி பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
ஒன்பது ஒன்பது பதினெட்டு ரூபா சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
நீங்க முத விலையா குறைச்சி கேட்ட விலை என்ன?
நாங்கள் பதிமூணு ரூபாய் கேட்டோம்.
ஆ
ஒரு பதிமூணு ஐநூறு, பதினாலு ரூபாய்க்கு முடிச்சாங்க.
ம் பதினாலு ரூபாய்க்கு. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்குங்க? ஒரு அஞ்சு மாசம் இருக்குமா?
இது எத்தனை மாதம் குட்டி இருக்கும்?
அஞ்சு மாசம் ஆறு மாசம் இருக்குமா?
இது நாலு மாதம் குட்டி இருக்கும்.
ஆ நாலு மாசம் குட்டி இருக்கும். இதுதாங்க இன்னைக்கு நடைமுறை விலை. இப்ப அண்ணன் வந்து வெளியே வாங்கிட்டு வந்தாங்க. இது இதுல எந்த விதமான கூட்ட குறைச்ச விலை இல்லை.
ஆமாம்
கரெக்டா அவங்க பேரம் பேசின விலையை சொல்லியிருக்காங்க. ஏழு ஏழும் பதினாலு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Right, okay. குட்டி நாலு டு அஞ்சு அஞ்சு மாசம் இருக்கும். காயடிக்காத குட்டி. ஒரு இது காயடிச்சிருக்கு, ஒரு இது காயடிக்கல. இதுதான் இன்னைக்கு நடைமுறை விலை. இதுல நம்ம பேரம் பேசுறதை பொறுத்து விலைகள் மாறுபடும். அப்படி உள்ள போய் ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்துருவோம். நல்ல ஆடா இருக்க, நல்ல நல்ல உயரமான ஆடா இருக்கு. இது கன்னியாடு. கன்னியாடு ரெண்டு குட்டியோட போகுது. இதுக்கு ரெண்டு குட்டி, அதுக்கு ஒரு குட்டி. திண்டுக்கல் மாவட்டம் அம்மாப்பட்டி மணிகண்டன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். தமிழன் மீடியா வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏ இரு, தனி ஷார்ட்ஸ்ல போடணும் அன்னைக்கு மாதிரி.
கூட்டம் நல்லா இருக்குல்ல? கூட்டம் நல்லா இருக்கு. இந்த கூட்டத்துல தான் போய் வாங்கணும். பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில் நன்றி. பால்குடி கிடாய். பாலுடி குட்டிக்கெல்லாம் விலை கிடையாதுங்க. அதெல்லாம் உங்க ஆசைக்கு பொறுத்து தான் விலை. பாலுடி குட்டிக்கெல்லாம் விலை கிடையாது. அது ஆயிரத்துக்கு வாங்கலாம், மூவாயிரத்துக்கு வாங்கலாம். கன்னியாடு, கன்னியில ரெண்டு மூணு கன்னி இருக்கு. பால் கன்னி, இந்த முகத்துல வெள்ளை கோட்டு இருந்தா பால் கன்னிம்பாங்க. அதே கொஞ்சம் செவலை இருந்துச்சுன்னா செங்கன்னிம்பாங்க. நம்ம விருதுநகர், சாத்தூர், சிவகாசி, கோயில்பட்டி லைன்ல இந்த ஆடு சிறப்பா இருக்கும். நல்ல கொடியாட்டுக்கு அப்படியே டூப்பா இருக்கும். உயரத்துல குட்டியை வளர்க்குறதுல நல்ல திறமையான ஆடு. நல்ல எந்த காடு செடின்னு போட்டு அடிக்கலாம் இந்த ஆட்டை. ஆடு கிடக்கும் உள்ள. இதான் நிலைமை. காலை மட்டும்தான் எடுக்க முடியும்.
அந்த கூட நம்ம முடிச்சிடலாம்.
ஒரு ஆட்டுக்குட்டி விலை கேட்டுருவோம்.
வண்டி வரும்.
ஒரு ஆட்டுக்குட்டி விலை என்ன?
அது அங்கேயில போகணும்.
என்ன விலைக்கு முடிஞ்சது? கருப்பு குட்டி ஆ ரெண்டு முந்நூறு, ரெண்டாயிரத்தி முந்நூறு.
முந்நூறு.
எந்த ஊர் போகுது? கமுதி. உன்னோட நிப்பாட்டிட்டீங்களா? வேற எதுவும் வாங்கி வண்டியில போட்டிருக்கீங்களா?
இது ஒன்று தான் நாங்கள் விற்க வந்தோம். அதோட இது நல்லா கருப்பு, சுத்த கருப்பு இருக்கும், வாங்கிட்டோம்.
சரி ரைட். கமுதி போகுது.
அப்ப விடுங்க, தூக்கி வேணும் தாரேன், என் பைக்கில் கொண்டு போங்க.
மைதீன் என்ன live போடுறேன், எடுக்க முடியாது செல்ல. live ஓடிக்கிட்டு இருக்கிறதுனால கால் பண்ணா எடுக்க முடியாது, live கட்டாயிரும். அவ்வளோ தூரம் இருக்குங்க. சனிக்கிழமை செம்மறி கிடாய் வருதா? வரும். ரொம்ப எதிர்பார்க்க முடியாது, வரும். வராதுன்னு கிடையாது, வரும். செம்மறி கிடாய் வரும் சனிக்கிழமை.
இதுல என்ன இருக்கு? அதுல இருக்க இதுல இல்ல.
ஆறு ரூபாய்க்கு உங்களுக்கு கொடுப்பான். ஆறு ரூபாய்க்கு
கேளுங்க, அறுத்துருக்கல. அப்புறம் என்ன? சத்தியமா அறுத்துருக்கேனே. மாத்தி பேச மாட்டேன்.
கிடைக்கல, ஆடுலாம் கிடைக்க மாட்டுக்கு, சந்தை நாறிட்டு.
போயிட்டு
ஆமா, ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா குட்டி மூவாயிரம் ரூபாய்க்கு வித்து வெளியே போகுது. என்ன செய்ய, சந்தை யூடியூப்னால அப்படி ஆயிருது விலைவாசி.
எட்டு ஒன்பது மணி போல வரேன். உங்களாலதான் உங்களாலதான்.
ஆ ஆமா, என்ன என்னென்ன சொல்றீங்க? ஆயிரம் ரூபா குட்டி எவ்வளவுக்கு போகுது சந்தையில?
ஆயிரம் ரூபாய் கொடுத்து சந்தையில மூவாயிரம் ரூபாய்க்கு போகுது.
மூவாயிரம் ரூபாய்க்கு போகுது. வியாபாரிகளுக்கு இது காண மாட்டேங்குது.
நீ மூணு நாள் ஆக்கணும். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சந்தை இருந்தா தான் சரியா வரும்.
ஆ லாபம் தானே.
கண்டிப்பா வியாபாரம் இருக்கு.
ஆ கடலூர், திருச்சி, பாண்டிச்சேரியில இருந்து குட்டி வாங்கிட்டு போறாங்க. மார்ச் முப்பது ஞாயிற்றுக்கிழமை மாயாகம் மர் மதுராந்தகம் ஞானசக்தி பீடத்தில் வாருங்கள். என்னதுங்க இது? வாழ்க்கையில் மாற்றத்தை காணுங்கள்.
வண்டி வராம நான் ஆடு வாங்குறேன் புடிச்சுக்கிட்டே இருக்கு. கெட்டி கிடக்காது.
கொண்டு வாங்க, நான் இடக்கணும்
வாங்க, உள்ள போய் வீடியோ எடுக்க முடியல, ஒரே நெறிபிரியா இருக்கு. குட்டியும் பார்க்க முடியல, ஆளும் இது பண்ணல. அதனால மக்களே வாசலே நின்றுக்கிறேன். Right right right. செம்மறி வரும்னே, செம்மறி கிடக்கும், நம்ம பார்த்து வாங்கணும். சரி, உள்ள வீடியோ எடுக்க முடியல. இல்லைண்ணே இருப்பேன். ம் எடுத்தாச்சு. வாசலில் நிற்கும் ஆட்டோக்காரர்கள் அப்படின்னு
ஆட்டோக்காரங்களே எங்களை எடுங்கண்ணே, அங்கிட்ட இருக்காதீங்க.
ஆட்டோக்காரர் எடுத்தாச்சு. நம்ம நண்பர்கள் இருக்காங்க. கண்டிப்பாக பஸ் ஸ்டாண்டு வாசலில் வந்தீங்கன்னா இங்கிட்டு பிடிங்க. நீங்கள் கையை காட்டுற இடத்துக்கு ஆட்டோ போகும், கவலைப்படாதீங்க. குட்டி வாங்க, தைரியமாக வரலாம். என்ன ஆட்டோலே பெரும்பாலும் ஓரளவு பத்து குட்டி வரைக்கும் கொண்டு போயிடுறாங்க. ஆட்டோவில் எந்த ஊருக்குனாலும் கொண்டு போயிடுறாங்க.
இதோட லைவை முடிச்சுட்டு நான் வீடியோ எடுக்கிறேன். நன்றி, வணக்கம். உள்ளே போய் நிறையா வீடியோஸ் எடுக்க முடியல, உள்ள ஆட்கள் ரொம்ப இருக்கிறனால எடுக்க முடியல. நான் லைவை முடிக்கிறேன். செங்கல்பட்டு மாவட்டமா? ஆமாம், முடிக்க போகிறேன். ஒரு ஆள் கோயில், எங்கள் கோயிலுக்கு வாங்க, ஞானசக்தி பீடம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆள் போட்டுட்ருக்காரு. நன்றி நன்றி. live அவ்வளோதாங்க, டயர்ட் ஆகிட்டேன் உள்ளே போய், மன்னிக்கவும். மீண்டும் இன்னொரு live நம்ம சந்திக்கலாம். தொடர்ச்சியாக நம்ம வீடியோவோடையும் சேனலோடையும் இணைந்துருங்க. நன்றி. சமயபுரம் மாகாளிக்குடி கோவில். ஓகே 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 நண்பர்களே, லைவை முடிச்சிடுறேன். நன்றி நன்றி. இன்னும் போகிற போக்க பார்த்தா நம்மகிட்ட கோயில்.